வணக்கம். செல்வகுமாரின் வானிலை தொடர்பான பொதுமக்கள் விவசாயிகளுக்கு எழுந்திருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடை அளிக்கும் விதமாக வானிலை விரிவான அறிக்கை. 2025 மே 2 வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. வினாக்களை பார்ப்போம். முதல்ல ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி மஞ்சள் அறுவடை நிறைவடைந்திருக்கிறது. தெற்கு பகுதி மஞ்சள் அறுவடை தொடங்கி இருக்கிறது. இந்த காலத்தில் இந்த தெற்கு பகுதி மஞ்சள் அறுவடையை பாதிக்கும் அளவிற்கு மழை இருக்குமா? அடுத்தபடியாக சிறுமுகை மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்திலையும், அதாவது ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், திருத்தணி சுற்றுவட்டார பகுதிகளுக்கெல்லாம், அதே போல் தென் மாவட்டங்கள்லையும் காற்று அச்சுறுத்தலை, ஏற்கனவே வாழையை சேதப்படுத்திருக்கக்கூடிய காற்று மீண்டும் இருக்குமா, தொடருமா, வரக்கூடிய நாட்களில் எப்படிப்பட்ட மழைப்பொழிவு இருக்கும், இடிமின்னலை மட்டும் கொடுத்த மழையாக இருக்குமா, காற்றும் இருக்குமா என்கின்ற வாழை விவசாயிகளுக்கு ஏற்பட்டக்கூடிய ஒரு அச்சத்தை போக்கும் விதத்திலும் அது தொடர்பான அறிக்கையாகவும், அடுத்தபடியாக நிலக்கடலை விவசாயிகள் தமிழ்நாடு முழுவதுமே நடைபெற்று அறுவடை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில, உளுந்து எள் விவசாயிகளுக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற நிலையில சாலை பணிகள், கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்ட சாலை பணிகளுக்கு மழைப்பொழிவு எப்படி கை கொடுக்கும், இவையெல்லாம் வினாக்களுக்கு விடையாக இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். அதாவது நேற்றைக்கு சிறுமுகை பகுதியில் வீசிய சூறை காற்றுடன் கூடிய மழை, திருப்பத்தூர் மாவட்டத்தில் வீசிய சூறை காற்றுடன் மழை, இவையெல்லாம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு பெய்த மழையின் காரணமாக காற்று லேசாகி மேலெழுந்ததன் காரணமாக வெற்றிடத்தை நிரப்புவதற்கு வேகமாக ஓடோடி வந்த காற்று தான் சூறை காற்றுடன் மழை பொழிந்தது. ஆக ஒரு மழைப்பொழிவுக்கும் மற்றொரு மழைப்பொழிவுக்கும் இடையில ஒரு இடைவெளி இருந்தால் காற்று இருக்கும். அன்றைய தேதியில வெப்பம் அதிகரித்திருந்தால் காற்று கூடுதலாக இருக்கும். இடைவெளி நாட்களில, அதாவது தொடர்ந்து வெயிலடித்து மழை இடைவெளியை கொடுத்து திடீரென்று முதல் நாள் மழைப்பொழிவு பொழியும் பொழுது அதிக அழுத்தப்பட்ட காற்று அதிக அழுத்தத்தால் திடப்பொருளாகி, அதாவது மேகமாக மாறி, மேகமும் ஐஸ் கட்டியாக மாறி வளிமண்டலத்தில் இருக்கும். அதில் திடீரென்று காற்று நுழையும் பொழுது, குளிர்விக்கும் காற்று நுழையும் பொழுது அது ஐஸ் கட்டி கரைந்து ஆலங்கட்டி மழையாக கொட்டும்.
ஆக இந்த ஆலங்கட்டி மழைக்கு காரணமும் இதுதான். மழை இடைவெளி கொடுத்து அதிக வெயிலுக்கு பிறகு தொடர்ந்து நீண்ட காலமாக வெயிலடித்து ஒரு இடத்துல முதல் மழையாக பொழியும் பொழுது ஆலங்கட்டி மழை இருக்கும், சூறை காற்று இருக்கும். இது தொடர்ந்து எல்லா நாளும் வீசுமாங்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இப்போ நேற்றைக்கு ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அதிக மழைப்பொழிவு காற்றுடன் பொழிந்திருக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு பெய்யாத இடங்கள்ல இருக்கும். ஏற்கனவே அதாவது அது அந்த ஏற்கனவே வீசிய அந்த ஈரோடு மாவட்டம் அந்தியூர், ஏற்கனவே வீசியது அந்தியூர், எண்ணமங்கலம் பகுதி, கோபிச்செட்டிப்பாளையம் பகுதி, பண்ணாரி, சத்தியமங்கலம் பகுதி, பவானிசாகர் பகுதி, புஞ்சை புளியம்பட்டி பகுதி, அதே போல் அவினாசி பகுதி, சிறுமுகை பகுதி, மேட்டுப்பாளையம் பகுதி, இங்கெல்லாம் வழக்கமாக எப்போதுமே காற்று இருக்கும். காரணம் என்னென்னா கேரளாவில் உயரக்கூடிய வெப்பம், அதே போல் மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் வடக்கு, ஈரோடு மாவட்டத்தோட அந்த பவானிசாகர் ஒட்டியுள்ள பகுதிகளில் அதிக வெப்பம் உயரும் பொழுது காற்று லேசாகி மேற்கு திசை காற்று குளிர்விப்பதற்கு அந்த இடத்தை நிரப்பாமல் இருக்கும் பொழுது கிழக்கு திசை காற்று வந்து திடீரென்று மரங்களால் குளிர்வித்து மழைப்பொழிவு ஏற்படுத்தும் போது காற்று இருக்கும். இது வழக்கமாக பெரும்பாலான நாட்கள் இருக்கும். அதுவும் இன்னும் ஓரிரு நாட்கள் நீடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த காற்றுடன் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு இந்த அறிவிக்கப்பட்ட அந்த ஈரோடு மாவட்டத்திற்கும் கோயம்புத்தூர் வடக்கு மற்றும் திருப்பூர் வடக்கு போன்ற பகுதிகளுக்கும், திருப்பத்தூர் மாவட்டம், ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் வழக்கமாக எப்பொழுதுமே காற்று இருக்கும். திருத்தணியை ஒட்டிய பகுதி எல்லாமே இந்த காற்றுடன் மழைப்பொழிவு ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் இந்த காற்றுடன் மழைப்பொழிவு இருக்கும். கேரள எல்லையோர மாவட்டத்தில் பெரும்பாலும் வடக்கு கேரளாவில் தான் இருக்கும், தெற்கு கேரளாவில் இருக்க வாய்ப்பில்லை. காரணம், தெற்கு கேரளா ஒட்டிய மாவட்டங்களில் நீண்ட காலமாகவே நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் தென் மாவட்டங்கள்லையும், இடி மின்னல் காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோர, கேரள எல்லை கர்நாடக எல்லையோர, வடக்கு கேரள எல்லையோர மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் காற்று இடி மின்னலுடன் மழைப்பொழிவு இருக்கும். டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் காற்றுக்கு பெரிதாக அச்சுறுத்தும் வாய்ப்பில்லை. இருந்தாலும் முதல் மழை பெய்யும் பொழுது வரக்கூடிய 3ஆம் தேதி 4ஆம் தேதி எதிர்பார்க்கக்கூடிய மழைப்பொழிவு முதல் மழையாக வங்கக்கடலோரம் வரும்பொழுது ஒரு காற்று இருக்கும். எப்பொழுதுமே ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு முதல் மழை பொழிந்தால் காற்று இருக்கும். கடலோரத்திற்கு ஆலங்கட்டி மழை வாய்ப்பில்லை, காற்றுடன் கூடிய மழை இருக்கும். இடி மின்னல் காற்றுடன் கூடிய மழை இருக்கும். உள் மாவட்டங்கள்ல தான் ஆலங்கட்டி மழைக்கு வாய்ப்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல ஈரோடு மாவட்டம் மஞ்சள் அறுவடையை பாதிக்கும் அளவிற்கு மழை இருக்குமான்னு கேட்டீங்கன்னா, மழை என்பது மதியத்திற்கு மேல் மாலை இரவு தான் வரும். அதனால நீங்கள் முற்பகல்ல மஞ்சள் அறுவடை செய்யலாம். எந்த அறுவடையாக இருந்தாலும் முற்பகல் செய்யலாம். மதியத்திற்கு மேல் மழை வரும் என்பதில் முன்னெச்சரிக்கையுடன் இருந்து மூடி பாதுகாக்க வேண்டும். அது அறுவடை எல்லாமே. ஆகவே இது அனைத்து மாவட்டங்களுக்குமே பொருந்தும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கோடை மழை பொழிவு படிப்படியாக பரவலாகும் அனைத்து மாவட்டங்களுக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மதியத்திற்கு மேல் தான் அந்த மழைப்பொழிவு எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கும். கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் நள்ளிரவு அதிகாலையில் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் உங்கள் பணிகளை திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். ஆக இந்த மழைப்பொழிவு எத்தனை நாட்கள் நீடிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மழைப்பொழிவு இப்பொழுதுதான் தொடங்கவே போகுது. மே மாதம் முழுவதுமே இந்த இடிமழைப்பொழிவு இருக்கும். இதுல முதல் வாரத்தை விட இரண்டாவது வாரம் மழைப்பொழிவு பரவலாகும். இடிமின்னல் தொடரும். காற்றை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கட்டத்தில் என்ன தான் இருக்கும். வெப்பம் என்பது அனல் காற்றாக இருக்காது. அனல் வெப்பம் இல்லாமல் புழுக்க வியர்வை வெப்பமாக இருக்கும். மந்தமான வானிலை இருக்கும். கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் மாலை வந்துவிட்டால் கிழக்கு திசை, தென்கிழக்கு, தெற்கு திசை காற்று இருக்கும். ஆகவே மதியம் மட்டுமே இந்த உக்கிரமான ஒரு வெயில் இருந்தாலும் அது சில மணி நேரங்களிலே அந்த அவஸ்தை கொடுக்கக்கூடிய இடங்கள்ல மாலை இரவு இடிமழை பொழிவு வந்து குளிர்விக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இரவு நேரம் கண்டிப்பாக குளிர்வித்துடும். காற்று வந்து கிழக்கு திசை காற்றோ மேற்கு திசை காற்றோ வந்து கண்டிப்பாக இரவு நேரத்தில் குளிர்வித்து விடும். பல இடங்களில் மழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கு. கோடை மழை மே மாதத்தில் சராசரிக்கு கூடுதல் என்பதில் மாற்றமில்லை. அக்னியை பொறுத்த வரைக்கும் அக்னியாகவே தெரியாது. அக்னி வெயில் என்பது ஏற்கனவே அடித்த வெயிலை விட குறைவாகத்தான் இருக்கும். அனலுக்கு வாய்ப்பில்லை. புழுக்கம் வியர்வை வெயிலாக இருக்கும். இதுதான் நம்ம வானிலை அறிக்கையோட சுருக்கமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும், பரவலாக இருக்காது. நேற்றைக்கு 36 சென்டிமீட்டர் மழை உத்தமபாளையம் வடக்கில் இருந்து பெய்திருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் ஆங்காங்கே இருக்கும். மழைநீரை சேகரிப்போம். எந்த நேரமும் மழைநீரை சேகரிக்க ஆயத்தமாக இருப்போம். கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.